பெருமக்கள் வேறு வேறு வகையாக சொல்லுவாங்க. பெண்ணாக இருந்தால் 7 பருவம் சொல்வார். கைலாய ஞான உலா அந்த பதிகம் படிச்சிங்கன்னா பெண் குழந்தைக்கு 7 பருவம் சொல்லப்பட்டிருக்கும். அப்பர் சாமி நாலே நாளோட முடிச்சிட்டார். எது? பாலனாய் கழிந்த நாளும், பனிமலர் கோதை மாதம் மேலனாய் கழிந்த நாளும், மெலிப்பொடு மெலிவொடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும், குறிக்கோள் இல்லாது கெட்டேன்னு மூணை சொன்னார் இந்த பாட்டில். கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் அப்படிங்கிற பாட்டு சொல்லும்போது பனிமலர் கோதை நல்லாரினும் தனி முடி கவிழ்த்து ஆளும் அரசினும் இனியன் தன்னடைந்தார்க்கு இடை மருதனே என்று அங்கேயும் சொன்னார். இப்படி ஆசிரிய பெருமக்கள் இந்த பருவத்தை பாடும்போது பலவாறு பாடியிருக்கிறாங்க. அப்போ அந்த பருவ மாற்றத்துக்கேற்ப நம்முடைய விருப்பங்கள் மாறிக்கொண்டே வரும் அப்படிங்கிறது கருப்பொருள். அதனால் அந்த இடத்த சொல்றாரு, இந்த குழந்தை வளர்ந்து வருகிறது. எப்படி வளர்கிறது? நாலே வரி எப்படி சொல்றாருன்னு பாருங்க. பக்கம் 23 6வது போற்றி. ஆசற்ற பாலை பசும்பதத்தும் பாலனாம் அப்பதத்தும் நாளுக்கு நாள் சகல ஞானத்து மூழ்வித்து கொண்டு ஆள ஆள கருவி கொடுத்து ஒக்க நின்று பண்டாரியானபடி போற்றி. இதுதாங்க இந்த கருணை அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வர. நீங்கள் எப்படி கருதிக்கலாம்னா, முதல் கருணை சொல்லும்போது அப்படியே இப்படி அப்படி ஒரு உயரம் அப்படியே உயர்ந்தது. ரெண்டாவது கருணை இன்னும் கொஞ்சம் அப்படியே உறைஞ்சி, அப்படியே சுவாமி இவ்வளோ கருணை செய்கிறார். அடுத்து சொன்ன இப்படியே இந்த மாடி கட்டுற மாதிரி நினச்சிக்கலாம் நீங்கள். First floor, second floor, third floor மாதிரி இப்போ வந்து 6வது மாடியில் நிற்கிறோம். சாமி செய்கிற கருணையை பாரு, அப்பா இவ்வளோ செய்கிறாராயா? ஆம். அந்த 6வது கருணை என்னன்னு என்ன சொல்கிறாரு? நீங்கள் வளர்ந்து வருகிற காலத்தில் அம்மா சொல்லி கொடுப்பதெல்லாம் குழந்தை கேட்டுக்குதா இல்லையா? இங்கே வா அப்படின்னா வருது, அப்படின்னு உட்காந்துக்குது இல்லையா? என்னெல்லாம் சொல்கிறான், எல்லாம் நம்ம செய்கிறதெல்லாம் பார்க்குது, நம்ம பண்ணுறதெல்லாம் பார்க்குது. அப்புறம் இடது கையில் எடுத்து புரின்னு வாயில் போடும், தொடக்கூடாது, புரியுதா, இந்த கையில் எடு அப்படின்னு சொன்னோடனே அது 2 தடவை சொல்லி கொடுத்தனே அப்புறமே இந்த கையில் எடு, செல்லம் பார்த்தியா நான் சொன்ன நீ பிடிச்சிக்கிட்டேன், ஒரு மகிழ்ச்சி. அப்போ அந்த குழந்தைக்கு எது உணவு எது மலம்னு தெரியாது, அதை சொல்லி கொடுத்து, அதுக்கப்புறம் எந்த கையில் சாப்பிடணும், என்ன பண்ணணும், இப்படி குழந்தை பருவத்தில் தொடங்கி நாம் வளர்ந்து வர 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 அந்த பருவநிலைக்கு ஏற்றாற் போல் அறிவிக்க வேண்டியவற்றெல்லாம் அறிவித்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நம்ம வளர்ந்து வரோம். அப்படி வளர்ந்து வருகிற பொழுது இறைவன் செய்கிற உதவி என்ன அப்படிங்கும்போது தான் அங்கே ஒரு சொல் போட்டார் பாருங்க உமாபதி சிவம், பண்டாரி.
பண்டாரி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் தெரியுங்களா? ஏவலாளன் என்று பொருள். ஏவலாளன். அப்படியே இந்த பாட்டுக்கான உரைப்பகுதி பாருங்க. ஆசற்ற பாலை பசும் பதத்தும், செய்யுள்ள ஆசற்ற பாலை பசும்பதத்தும் அப்படிங்கிற அந்த செய்யுளுக்கு உரை சொல்றார். தாய் அன்பாயிருந்து பாதுகாத்து வந்த இறைவன். இப்ப பாதுகாத்தது யாரு? அம்மாலாம் இல்லை, அம்மா வடிவத்தில் இறைவன். அதான் அவ்வை பிராட்டி சொன்னாங்க, அன்னையும் பிதாவும் முன் அறி தெய்வம். அப்படின்னு என்ன அர்த்தம்? கண்ணுக்கு முன்னாடி பார்க்குற தெய்வம் அவங்க தான். இது ஒரு பொருள். இது இடவகையால். கால வகையால் என்ன தெரியுங்களா? நீ முன்ன பார்க்குற தெய்வம் இவங்க, நீ பின்னாடி ஒரு தெய்வத்தை பார்ப்ப. எது? இந்த பெற்றோர் என்கிற ரெண்டு பேர்த்துக்கு பின்னாடி ஒன்று இருக்குது. அது இன்னைக்கு தெரியாது உனக்கு, பின்னாடி தெரியும். இந்த தாயும் தந்தையும் யாரியா? ஐயா என் சாமி தாயா எனக்கு தாயா வந்தார், இந்த சாமி தான் எனக்கு தந்தையா வந்தார். நீ எப்ப தெரியாது உனக்கு, ஒரு நாள் பின்னால் தெரியும். எனவே முன்னறி தெய்வம்னு ஒரு வார்த்தை போட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? பின்னே அறிகிற தெய்வம் ஒன்று இருக்கிறதுன்னு பொருள். முன்னாடி நிற்கிறவன் யார் யாங்க வாங்க அப்படின்னு அர்த்தம். பின்னாடி யாரோ நிற்கிறான்னு அர்த்தம். இருக்கிறதே ஒரு ஆள் தான் நிற்கிறேன் வச்சுக்க. முன்னாடி நிற்கிறேன் வான்னு கேட்டா, சார் நான் ஒருத்தன் தான் சார் நிற்கிறேன், என் பின்னாடி ஒருத்தன் அடா உன்னைத்தான் அப்படியே முன்னாடி நிற்கிறேன்னு கூப்பிட்றேன், என்னை கூப்பிட வேண்டியதானே. அப்போ முன் நிற்பவன் வா என்று சொன்னால் பின் நிற்பவன் ஒருத்தன் உண்டு என்பது பெறப்படுதா இல்லையா? இதுதான் பெறப்படுது. அதே மாதிரி தான் நீங்கள் முன் அறிகிற தெய்வம் தாயும் தந்தையும் என்று சொன்னால் பின் அறிகிற தெய்வம் தெய்வமே அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். இதெல்லாம் பெரியவங்க கொடுத்த சொல் தொடர்களில் இத்தனை வித்தை உள்ளுக்குள்ள மறைந்து கிடக்குதுங்க. எனவே இங்கே சொல்லாரு ஆசிரியர், தாய் அன்பா இருந்து பாதுகாத்து வந்த இறைவன். பாட்டில் இறைவன் சொல்லல, உரை சொல்லுது. பாதுகாத்து வந்த இறைவன் இவ்வாறு பிறந்து வருகின்ற உயிர்களுக்கு குற்றமற்ற சொல்றார், குற்றமற்ற கருவில் இருக்கும் பருவத்திலும் பாலை பரும், அந்த சொன்னார் இல்லைங்களா, பாட்டில் சொன்னார் பாருங்க, பசும் பதம் அப்படின்னு பாருங்க, அதான் சொல்றாரு, கருவில் இருக்கும் பருவத்திலும். அதுக்கப்புறம் மண்ணுக்கு வந்த பிறகு பாலனாம் அப்பதத்தும், பாலனாக இருக்கின்ற அப்பருவத்திலும். அதுக்கப்புறம் நாளுக்கு நாள் சகல ஞானத்து மூழ்வித்தும். அதுக்கப்புறம் நாளுக்கு நாள் உடல் வளர்ச்சி பெற்று வருகிற பாலப்பருவம், குமாரப்பருவம், கிழப்பருவம், மூணு சொல்லிட்டார். பாலன், குமாரன், கிழம், மூணு பருவத்தும் ஆகிய பருவங்களில் சகல அவத்தையில், உடம்போடு கூடிய அவத்தை சகல அவத்தைன்னு பேர். இதை பற்றிய விரிவு நம்ம அடுத்தடுத்த நூல்களில் படிப்போம். நினைவு, அவத்தை என்பது உடம்போடு கூடிய நிலையில சகல அவத்தைன்னு பேர். அதுவே இறைவனோடு கூடுகிற நிலை பெற்றா சுத்த அவத்தைன்னு பேர்.
இந்த ரெண்டுமே இல்லாது நேற்று இருந்த நிலைக்கு பேர் கேவல அவத்தை என்று பெயர். நாம் மட்டும் மலத்தோடு இருந்தோம். எனவே மலத்தோடு மட்டும் இருந்தது கேவல அவத்தை, உடம்போடு கூடியிருப்பது சகல அவத்தை, இறைவனோடு கூடியிருப்பது சுத்த அவத்தை. இது நாம் இப்போ சும்மா இந்த ஆசிரியர் எழுதியிருப்பதனால சொல்லுகிறோம், விரிவு பின்னாடி பார்த்துக்கணும். அவத்தை பற்றி தனியாக படிக்க போகிறோம், சிவப்பிரகாசம் படிக்கும்போது விரிவாக பார்த்துக்கணும். இப்போதைக்கு ஒரு சொல் அவத்தைனா நிலை என்று பெயர். நிலை, நேற்று இந்த நிலையில் இருந்தோம், இன்னைக்கு இந்த நிலையில் இருக்கிறோம், நாளைக்கு இன்னொரு நிலைக்கு செல்லுகிறோம் அப்படிங்கிற அந்த நிலை என்று பெயர். அதனால் சகல அவத்தைப்படுகின்ற பருவத்துக்கு ஏற்ப கலை ஞானத்தை கொடுத்தும். அப்போ பாலனாயிருக்கும்போது, கருவுக்குள் இருக்கும் பொழுது கொடுத்தது, குழந்தையாக இருந்து வளர வளர உரிய பருவத்துக்கேற்பவற்றையெல்லாம் கொடுத்து என்ன பண்ணாராம்? கொண்டு ஆள ஆள கருவி கொடுத்து, ஆள ஆள, அது என்ன சொல்றாரு பாருங்க, செயல்பட உயிர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தக்க 36 கருவிகளை கொடுத்து. நமக்கு தத்துவம் தான் கருவி. நாதம் தொடங்கி மண் ஈராக இருக்கிற 36 தத்துவங்களும் நமக்கு கருவி தான். எனவே அந்த கருவிகளை கொடுத்து என்ன பண்ணாரு? ஒக்க நின்று பண்டாரியான படி போற்றி. அதுக்கு உரை பாருங்க. உயிர்க்கு உயிராய் ஒக்க நின்று, உயிர் கூட உயிரா, எப்படி மண்ணில் மண்ணா நிற்கிறானோ விண்ணில் விண்ணாக நிற்கிறானோ அதுபோல உயிரில் எப்படி இருக்கிறான்? உயிராவே நிற்கிறான். அதனால உயிருக்கு உயிராய் உடனாய் நின்று. இதைத்தான் பெருமக்கள் தன் தேவாரத்திலையும் சரி திருவாசகம் சரிங்க, ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையில் ஆனா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. அப்படியே திருவாசகம் போனீங்கன்னா ஊனாய் உயிராய் என் உள்ளத்துள் கலந்து அப்படிங்கிற தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமானார். ஊனாய் உணர்வாய் என் உட்கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கருமையின் கட்டியுமாய். ரெண்டு பேரும் மாறிலாம் சொல்லலை. எனவே நால்வர் பெருமக்களுடைய வாக்குகள் ஒரே கருத்தை வலியுறுத்துவன அப்படிங்கிறத படிக்க படிக்க புரிந்து கொள்ளலாம். எனவே அந்த வகையில் உடம்பாகவும் உடம்பில் தங்கியிருக்கிற உயிராகவும் உடம்பும் உயிரும் கூடுகிற உணர்வாகவும், உடம்புல உயிர் கூடணும், உயிரோடு உடம்பு கூடணும், அப்போதான் உணர்வு வெளிப்படும். இல்லைன்னா என்ன ஆயிருப்போம்? சடம் போல கிடப்போம். தூங்கும்போது எப்படி கிடக்கணும்? பிணம் போல கிடப்போம். நீங்கள் கோமால நின்னா வெறும் உடம்பு இருக்குது, உயிர் இருக்குது, என்ன இல்லை? உணர்வு இல்லை. அப்போ உடம்பாயும் உயிராயும் உடம்பும் உயிரும் கூடிய நிலையில் உணர்வாயும்.
இத்தனையுமா நிற்க வேண்டியிருக்கு. எதுக்கு? நமக்கு நல்லறிவு கொடுக்கறதுக்கு. இத்தனையும் நமக்காக அவன் இறங்கி இறங்கி வருகிற இடம்ங்க. ஆனால் சொன்ன அப்படி இறங்கி வருகிற எப்படியா நிற்கிறார்னாரு. உயிருக்கு உயிராய் உடனாய் நின்று இமைப்பொழுதும் நீங்காமல். நம்ம சொந்தக்காரன் செத்து போயிட்டாரு, 6 மாதம் அடப்பு. டேய் உங்கள் சொந்தக்காரர் இறந்து போயிட்டாரு, 6 மாதம் அடப்பு, நான் உங்க கூட இருக்க மாட்டேன், அப்புறமேல் வரேன் அவனு வெளியே போயிடுவாரா என்ன? அப்படித்தான் நாம் நினச்சிக்கிட்டு சாமிக்கு விலை கூட ஏற்றுறதில்ல. பூசேரியை பூட்டு முதல்ல. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சாமி படத்தை திருப்பி வச்சிருவான். எது திருப்பி வச்சு சாமி பார்க்க மாட்டார் பாருங்களேன். இப்படி படத்தை திருப்பி வைக்கிறது, ரூமுக்கு பூட்டை போட்டு வைக்கிறது. ஏங்க பூட்டி வச்சிருக்க? அதுக்கு அடப்புங்க, அது ஒரு 6 மாதத்துக்கு இருக்குது, அதனால் அது பூட்டி வச்சிருக்கிறோங்க. நம்ம இதை விட அறிவு இழந்து நிற்பதுக்கு வேற என்னங்க உதாரணம் வேணும்? யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு ஜோசிக்காரர் சொன்னாரும் சரி, யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க கேட்டு அப்படி நிற்கிறோமே. ஆனால் இந்த கடவுள் எங்கேயா இருக்கிறான்? என் நெஞ்சுக்குள்ளே இருக்கிறாங்கிற உண்மை தெரியாமல் இவங்க அப்போ இவங்க கும்பிட்றது ஒன்று தான், கும்பிடாமல் இருக்கணும். பூட்டி வைக்கிறதே நல்லதான், வச்சுக்கே விட்டுற வேண்டியதுதான். ஏன் அவர் எங்கேயோ இருக்கிற நினச்சிக்கிட்டு நீ பூட்டி வச்சிருக்கிறதுக்கு பூட்டியே வச்சுக்கலாமே, வாழ்க்கை பூரா பூட்டியே வச்சுக்க கூட நல்லது தான். என்ன கெட்டு போச்சு இப்போ? அவன் என் கூட இருக்கிறான், என் உணர்வாக இருக்கிறான், என் உயிரில் இருக்கிறான். இந்த உணர்வு வந்து விட்டால் நம்ம வீட்டில் இப்போ இறந்து போன பிணம் கிடக்கும் போது கூட விளக்கேற்றி வை சாமிகிட்ட வச்சு வச்சிரும். ஏன் என் சாமி எங்கூட இருக்குது, அந்த சாமி நீ பூட்டி வச்சா போயிடுமா என்ன? இல்லைங்க சொந்தக்காரங்களாம் வந்து ஏதாவது அவன் சொன்னால் சொல்லிட்டு போகிறான். இங்கே பாரு, உனக்கு அது தெரியாது, தெரியுமா உனக்கு சாமி எங்கே இருக்கிறாருன்னு? கடவுள் யார் யா நீ சொல்லு. இதுக்குன்னே எங்கே போனால் ஒரு 4 டிக்கெட்டு வரும், வயசான டிக்கெட் ஒரு நாள் வந்துடும். டே என்னடா அந்த கதவெல்லாம் திறந்து வச்சுக்கிற, அதெல்லாம் கொஞ்சம் பூட்டுடா, நீ சாமியெல்லாம் விளக்கேற்றாதாடி அப்படின்னு சொல்லும். பெருசு சொல்லுதுங்க கொஞ்சம் சாத்தி வைங்கம்மா. ஓ எந்த பெருசு சொன்னால் இந்த விஷயத்தை தலையிட போயிட்டே அந்த பக்கம் அப்படின்னு சொன்னா அவன் ஒரு முரடனுங்க. அவன் சொன்ன பேச்சே கேட்க மாட்டான். கேட்காம நல்லது, இந்த விஷயத்தை உங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்துல நீங்கள் வலிமையாக நிற்கணும். நிற்கலைன்னா போச்சு, நம்மளை வச்சு பாசம் பல் வந்து வச்சு ஒரு அமுத்து அமுத்திடும். அப்புறம் நம்ம அமுத்தி முடிச்சு வெளியே வர்றக்கே ரொம்ப ஏன் அடுத்து வெளியே வரக்க 5வது மாதத்துல இன்னொரு பங்காளி செத்துருவான். அப்போ அந்த பூசை அறையை மறுபடியும் பூட்டித்தான் வச்சிருக்கணும். அப்புறம் இது என்னைக்கு தான் ஏன் உலகத்தில் செத்து போகிறது நடந்துக்கிட்டே இருக்கு போகுது. அப்போ எதுக்கு தான் அப்புறம் பூசை பேசாமல் வீடு கட்டும்போது பூசை அறையே கட்டாமல் விட்டுடலாம், ஒரு தொல்லையும் இல்லை பாருங்க. இந்த பூட்டி ஏன் வைப்பானே, ஏங்க பூசை அறையில் எல்லாம் பங்காளி ஒவ்வொருத்தனா போயிட்டு இருக்கிறானுங்க, அதனால நான் பூசை அறையே வைக்கல அப்படின்னு சொல்லிடலாம் இல்லையா? இதெல்லாம் தாங்க அறியாமை. இது நீங்கள் வந்து எத்தனை படிச்சீங்க, நீங்கள் சைவ சித்தாந்தத்தை கொஞ்சம் படிக்கணும். படித்தா மட்டும் இல்லைங்க, அதை கடைபிடிக்க வேண்டும் என்று உங்கள் நெஞ்சுக்குள்ள விருப்பம் வந்தால் ஒழிய நீங்கள் இந்த பூசை விஷயத்தில் யாரு வச்சையும் கேட்க மாட்டோம். இல்லைன்னா இவர் சொல்லிட்டார், எங்கள் மாமா சொல்லிட்டாருங்க, எங்கள் அத்தை சொல்லிட்டாரு, எங்கள் அவர் சொல்லிட்டாருங்க, இவர் சொல்லிட்டாருன்னு கை வைக்கிறதே பூசையில் தான் கை வைப்பாங்க. சாமி திருநீர் பூசிடாத, விளக்கேற்றி வச்சிடாத, மலை மேலே சாமியை போய் பார்த்துறாத, ஒரு வருஷத்துக்கு மலை ஏறி இருக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்க. எங்காவது போறேன்னா தெரியாதனமாக போகணும். எவனாவது பங்காளி இது பாத்திர போகிறான், ஏன் அவன் வீட்டில் எங்காவது கல் தடிக்கு விழுந்துருப்பான். இவன் மலை ஏறினா தான் நான் தடிக்கு கீழே விழுந்துட்டேன். அடக்கடவுளே, இந்த கொடுமையெல்லாம் என்னைக்கு தான் சொல்லுது. இது எத்தனை பெரியார் வந்து திருத்தருன்னு தெரியல. இதுக்கெல்லாம் கொஞ்சம் பெரியார் தேவைப்படுறாரு, மற்ற பெரியார் தேவைப்படுறாரு, இதுக்கெல்லாம் தேவையா இருக்குதே. சிந்தித்து பாருங்க. இது எல்லாமே அறியாமையினுடைய விளைவு. அவங்க என்ன நினைச்சிருக்கிறாங்க, சாமின்னா கோயில் இருக்கும், நம்ம வச்சிருக்கிற படத்தில் இருக்குது. படம் என்பது அறிவு லயிப்பதற்காக நான் வச்சிருக்கிறேன். நான் அதை பார்த்தா என் அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போகும். அப்படி லயித்து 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 நான் போகும்போது ஒரு நாள் அந்த பேரை சொல்லும் போதே எனக்கு அந்த வடிவம் வந்து நின்றுடும். அதை அந்த பேரை சொல்லும் போதே எனக்குள்ள ஒரு உணர்வு வரும். அதுக்கு பெயர் தான் பக்தி, அதற்கு பெயர் தான் அன்பு. இவ்வளோ விஷயம். அது வருவதற்கு இந்த உருவம் தேவைப்படுகிறது. சரி, வந்துருச்சுல்ல, அப்போ உருவம் வேண்டான்னு எடுத்துடலாமா? இல்லைங்க. இந்த அன்பை தக்க வைக்கிறதுக்கு அது மறுபடியும் வேணுங்க. வர வைக்கிறதுக்கும் அந்த உருவம் வேணும். வந்த அந்த பத்தியை தக்க வைக்க வேண்டும் என்றால் ஏன் அந்த உருவம் வச்சுக்கணும்? ஏன் அப்படியே வகை வகையாக உடை உடுத்தி, வகை வகையாக உணவு சமைத்து போட்டு சாமி சாப்பிடு அப்படின்னு பார்த்து, பெருமானுக்கு நீ என்ன பூ நல்லா இருக்கிற சாமி, சூப்பர், இன்னைக்கு நல்லா இருக்க நீ அப்படின்னு பார்த்து ரசிக்கணுமில்ல. இதெல்லாம் நம்ம நெஞ்சுக்குள்ளே வரும்போது அந்த பெருமானுக்கு நமக்கும் இடையே ஒரு பெரிய ஒரு பந்தம், ஒரு பிணைப்பு. அது யாராலும் தடுக்க இயலாத ஒரு பிணைப்பாயிடும். அது நோக்கி வருவதற்குத்தான் இத்தனை பாடு. இதை செய்கிற அந்த இறைவன் அந்த வரியில சொன்ன பாருங்க, உயிர்க்குயிராய் உடனாய் நின்ற இமைப்பொழுதும் நீங்காமல். நாம வந்து கண்ணை மூடி தூங்குறோம், ஆனால் அந்த சாமி நம்மகிட்ட தூங்காம நிற்கிதே. நாம் தூங்குறோம் நினச்சி, சரி பையன் ரெஸ்ட் எடுக்கிறான், சரி நீ ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு அவர் பாட்டுக்கு அவரும் ரெஸ்ட் எடுத்தாருன்னா என்ன ஆயிடுவான், நம்ம ரெஸ்ட்டு நிரந்தர ரெஸ்ட் ஆகிடும். அப்படி இல்லை, அவர் அப்படியே தூங்கும்போது அவர் தான் பக்கத்தில் நின்று எறும்பு வராமல் பாம்பு வராமல் பல்லி வராமல் பாதுகாத்து நிற்கிறார். பையன் தூங்குறான், டேய் தள்ளி போ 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 அப்படின்னு அவர் தான் பாதுகாத்து நிற்கிறார். அதெல்லாம் நீங்கள் உணர்வில் தான் பார்க்க முடியும். இது காட்சி பொருள், காட்டலாம் முடியாது. அம்மா விழிச்சிருந்தா குழந்தை பக்கம் எறும்பு போகிறத விட்டுருவாங்களா என்ன? அந்த எறும்பு எப்படி பாதுகாப்பாக அந்த பக்கம் தள்ளி அது மாதிரி சிவம் நம்மகிட்ட ஒரு தீங்கு வாராது நாள்தோறும் பார்த்துக்கிட்டு இருக்குது. இதை நீங்கள் இதை எங்கிருந்து அதுதான் அவங்கவுங்க அறிவில் தெரிய வேண்டிய விஷயங்க. இது காட்சிப்படுத்த முடியாது. நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அந்த உணர்வில் பார்த்துக்கலாம். ஆம், சிவம் என்னை அப்படித்தான் பாதுகாக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் சொன்னார், அந்த இமைப்பொழுதும் நீங்காமல் உயிர்க்கு, இப்போ தான் முக்கியமான சொல், ஏவலாளனாய். ஏவலாளன் அப்படின்னு அர்த்தம் வீட்டு ஆள்காரனாட்ட.
ஏய் இங்கே வா, பால் வாங்கிட்டு வா. சரிங்க சும்மா அங்கே போய் நில்லு. சரி வா, ரைட் போ. வானா வருவான், போனா போவான், நில்லுன்னா நிற்பான். ஏன்னு கேட்க மாட்டான். ஏன் கேட்டால் அவன் ஆள்காரன் இல்லை. என்ன நான் என்ன சொல்ல, நீ என்ன திருப்பி கேள்வி கேட்டுக்கிற, நீ ஒன்றும் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல, பொட்டி கேட்டு கிளம்பு அப்படின்னு கிளப்பிட்டுருமா இல்லையா? சொல்கிறத கேட்கணும். அந்த மாதிரி சாமி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குது, நாம் சொல்கிறதெல்லாம் அவர் கேட்டுட்டு இருக்குது. சும்மா நீங்கள் கற்பனையில் சிந்திச்சு பாருங்களேன். நாம் ஒரு சினிமாவுக்கு போகணும்னு நினச்சிருப்போம். இன்றைக்கி அந்த படம் போய் பார்க்கணும் சார், ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கணும் அப்படின்னு ஒரு நினைப்பு வந்தோடனே ஒரு டிக்கெட் புக் பண்ணிவிடு சுவாமி அப்படின்னு சாமிகிட்ட சொல்லி வச்சுருப்போம். அவன் வேற சொல்லிட்டானா அவர் டிக்கெட் அங்கே ரெடி பண்ணி வச்சுருப்பார். நாம் போனோடனே, சார் அலே இங்கே வாங்க, நம்மளால் வந்திருக்காரு, இங்கே வாயா, நான் டிக்கெட் வாங்கி வச்சுருக்கேன், கூப்பிட்டு போயிடுவாரா இல்லையா? இப்படிலாம் அனுபவித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படிலாம் பார்த்த பிறகு ஒரு நாள் நம்ம அறிவு என்ன தோணுது? இப்போ தோணாது. ஏன் நான் கேட்கலாம் சாமி தரார், சினிமா டிக்கெட் கூட வாங்கி கொடுத்துட்டாருன்னா பாரேன் அப்படின்னு தோணும். என்னைக்கா ஒரு நாளைக்கு இந்த தெய்வத்தினுடைய கருணையும் அன்பும் அறிவுக்கு எட்டும்போது, அடக்கடவுளை, இந்த சாமி போய் சினிமா டிக்கெட் வாங்கி தர சொல்லிட்டாங்க சாமி, really I am very sorry, உன்னை இதுக்கெல்லாம் கூட்டுக்கூடாது. அவர் சொல்றார், பரவாயில்ல பரவாயில்ல, நீ ஏன் இப்போ நாம் கேட்டால் இந்த சாமி தருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்படிங்க வரும்? அவர் மாணிக்கவாசகர் கேட்டார் கொடுத்தாரு, என் சுந்தரர் அவங்கெல்லாம் கேட்டாங்க கொடுத்தாரு, எனக்கு என்னையா கொடுத்தாரு அவர்? இந்த கேள்விக்கு முதல் நம்ம நெஞ்சு பதில் சொல்லணும். ஆம், நான் ஒரு ரோஸ்ட்டு வேணும்னு கேட்டேன், என்னோட ரோஸ்ட்டு முடிஞ்சுட்டாருங்க கடைக்காரரு. ஏங்க முடிஞ்சு போச்சுங்க. பக்கத்துக்கு சார் ஒரு ரோஸ்ட்டு, சார் ரோஸ்ட்டு மாவு தீர்ந்துச்சு. அப்போ தான் அடாடா நம்ம ரோஸ்ட்டு நினச்சி கொடுத்துட்டானே. இப்படி சாப்பிடும்போது உங்கள் அறிவுக்கு தெரியுங்க. சும்மா நீங்கள் சிவத்தின் கருணையை நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி உணரலாம். நீங்கள் அதை நீங்கள் அந்த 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 வேவ் லென்த்தில் போய் நின்றுட்டிங்கன்னா அவ்வளோதான் வாழ்க்கையில். அப்படியே நம்ம எங்கே பார்த்தாலும் எங்கும் சிவலிங்கம் எதிலும் சிவலிங்கம் மாதிரி எப்போதும் பேரானந்தத்திலேயே இருந்துக்கலாம். நமக்கு என்ன கவலை போயா, எங்களில் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். என்னமோ போர் நடந்துட்டு போகுது, போர் நடக்குது, குண்டு போட்டால் போட்டு போகிறான் போ, என்ன தாயிர் போகுது, நமக்கு என்ன கவலை, போயிட்டே இருப்பான் அப்படிங்கிற இடத்துக்கு அறிவு வந்துடும். அப்போ இறைவன் நம்மகிட்ட எப்படி இருக்கிறான்? பண்டாரி. அங்கே அப்படியே அதுக்கு உரைப்பகுதியில் பாருங்க, இந்த பாட்டுக்கு கீழே கொடுக்கிற அந்த பத்தியில் கொடுக்க இங்கே செய்யுள் என்ன சொல்லிட்டாரு? சொல்றார், ஏவலாளனாய் பணிபுரியும் கருணை எம்மை காக்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பத்தி பாருங்க, சகலாவத்தை அப்படின்னு ஒரு சொல் போட்டு போல, மெய் பொறிகள் எல்லாம் காவலன் கொடுத்த போது சகலனாம், அதாவது உடம்பு முதலான கருவிகளை கொடுத்த போது உயிர் சகலம் என்கிற பெயரை பெறும், சகலன் அப்படிங்கிற பெயரை பெறும். கலைஞானம் அப்படிங்கிறதுக்கு என்ன கொடுத்துருக்காரு பாருங்க. கருவி 36 கருவிகள், கலைஞானம் கலை, காலம், நியதி, வித்தை, அராகம் ஆகியவற்றால் வரும் ஞானம். ஏன் இந்த அஞ்சும் கூடிதான் அறிவு விளங்குது. அதனால அந்த அஞ்சையும் கொடுத்து ஒக்க நின்ற உடனாய் நின்று, எப்படி யான் செய்யும் துருசுகளுக்கு உடனாகி, சுந்தர தேவாரம், யான் செய்யும் துருசுகளுக்கு உடனாகி பண்டாரி ஏவலாளன் எற்பு பணியாளனாய் இருவா 20 என்கிற நூலும் இந்த செய்தியை சொல்லுகிறது. அப்ப இறைவன் நமக்கு எப்படி இருக்கிறான்னா ஒரு வேலைக்காரனா நிற்கிறான். நான் போய் கேட்குறமா இல்லையா, சாமி பரீட்சை எழுதுறேன், நல்லா எழுதணும், பாஸ் பண்ண வச்சிரு, இன்டர்வியூக்கு போகிறேன், எனக்கு வேலை கிடைக்கணும், என் குழந்தைக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறேன், மாப்பிள்ளையை கொடுத்துரு. இப்போ அவர் இப்போ புரோக்கர் வேலையும் பார்க்கணும், ஏஜென்ட் வேலையும் பார்க்கணும். என்ன நீங்கள் என்ன சொன்னாலும் இங்கே பாரு, நான் யார், எங்கிட்ட போய் இந்த வேலை சொல்லிட்டு இருக்கிறேன், நிறுத்து முதல்ல அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் சொன்னாரா? அப்படி வேண்டாம்னா கனவு குறித்து சொல்லியிருக்குமா இல்லையா? டேய் தம்பி, நீ இதெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கூடாது, புரியுதா? என்ன யாருன்னு நினச்சிட்டு இருக்கிற, நீ என்ன போய் டிக்கெட்டு வாங்கி கொடுங்கிற, பொண்ணு பார்த்து கொடுங்கிற, மாப்பிள்ளை பார்த்து கொடுங்கன்னு இருக்கிற அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் கேட்டாரா என்ன? ஒரு நாளும் கேட்டது இல்லையே. கேட்ட மாதிரியே கொடுத்துட்டாருங்க. அப்படிங்கும்போது நம்ம சொன்ன வேலையை செய்கிறான்னு அர்த்தம். அப்போ அவன் எப்படி இருக்கிறான்? ஏவலாளனாய். அப்படி உங்கள் மனசை போட்டு இது நீங்கள் உள்ளுக்குள்ளே கொண்டு போனீங்கன்னா அப்படியே கரைச்சி எடுத்துருங்க. இது நமக்கு புரியணும், இல்லைன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் புரிபடாது. நான் சும்மா இது பாடத்தில் இல்லாத ஒன்று உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். ஒரு திரைப்படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேரெல்லாம் நான் சொல்லலை. ஒரு நாயகன் இருக்கிறான், அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அந்த நாயகன் அவன் பார்த்த அந்த நாயகி ஒரு சாதாரண ஒரு பெண், ஒரு மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய ஒரு பெண். ஏதோ ஒரு வகையில் அவன் சந்தித்தான், பேசினான். அப்புறம் இவன் வரும்போதெல்லாம் தன் கூட இருக்க ஆட்கள்லாம் விளக்கிடுவான், யாரும் கண்ணில் படக்கூடாது. அப்படி இப்படி கையை காட்டினா அவன் அப்படியே போயிடுவான், இப்படி இப்படி இவன் போயிடுவான். அவன் மட்டும்தான் வருவான், சாதாரண ஒரு ஆளாக வருவான். ஒரு ஒரு காட்சி வந்த ஒரு திரைப்படத்தில் காட்சி, உனக்கு ஒரு நீ என்ன பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு, வேலை தான் இல்லை தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அவன் சொல்லுவான், உனக்கு ஒரு ஒரு ஆடு வருது, அது உனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு டைரக்டர் இருக்கிறாரு, நீ வா நாளைக்கு இத்தனை மணிக்கு வா அப்படின்னு கூப்பிட்டோன்னே அவனும் அதே மாதிரி போய் நின்று வேலை இல்லாத ஆளாக மாதிரி போய் ரெக்கமெண்ட் பண்ணி இவர் நல்லா நடிப்பார் அப்படின்னு சொல்லு அப்படின்னு ஒரு காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த காட்சி மனசில் அப்படியே உள்ள வச்சு பாருங்க. எத்தனை கோடிக்கு செல்வமாக நிற்கிறவன் தான் விரும்புகிற ஒரு பெண்ணுக்காக எப்படி போய் நிற்கிறான்? வேலை இல்லாத ஆளாக போய் நிற்கிறானுங்க. இப்போ நீங்கள் அந்த இடத்துல அந்த பெண் நீங்கள் தான், அந்த தலைவன் யாரு? சிவபெருமான் அப்படின்னு நினைச்சு பாருங்க.
கோடான கோடி உலகத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கிற அந்த இறைவன் நாம் கேட்குற அற்பத்தனமான ஒன்றுக்கு வேலைக்காரனை வந்து, சாமி நான் அடுத்து என்ன பண்ணட்டும், தங்கம் உனக்கு என்ன வேணும் அடுத்து அப்படின்னு வந்து வேலைக்காரனாக நிற்கிறான்னு ஒரு கணம் நினச்சிங்கன்னா கடவுளேன்னு அழுதுருவோமுங்க. இது நெஞ்சுக்குள்ளே போகணுமே, போக மாட்டேங்குது. திரைப்படத்தில் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக நிற்குது, என்ன காட்சியாக இது அப்படின்னு மனசை போட்டு தைக்குது. ஆனால் சிவம் நம்மகிட்ட அப்படித்தான் நிற்குதுன்னு உள்வாங்கி கொள்ள முடியாமல் கிடக்கிறமே நாம். அவ்வளோ தூரம் அறிவுக்குள்ள அறியாமை நம்மை மண்டி மறைத்து கிடக்குதுங்க. எனவே சிவம் செய்கிற உபகாரம் எப்படி இருக்குது? வேலைக்காரனாய், இதை விட எஜமானனாய் அப்படின்னு சொல்லல. அப்படி இருந்தால் என்ன ஆயிருக்கும்? சர்வாதிகாரி மாதிரி நெஞ்சுக்குள்ள உட்காந்துக்கிட்டு, டேய், இப்போ நம்ம வீட்டில் நம்ம அப்பா வளரும்போது சொல்ல, டேய் என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கிற, எந்திரி, 6 மணி ஆச்சு படுத்து இருக்கிற, எந்திரி மேலே எழுப்பி விட்டு போ, வாக்கிங் போயிட்டு வா, போயிட்டு வந்தோடனே குளிச்சுட்டு வா, முதல்ல சாமி கும்பிடு போ, டிஃபனை சாப்பிடு, என்னடா 2 இட்லி சாப்பிடு, 4 இட்லி சாப்பிடு. எங்கள் அப்பனோட தொல்லை இருக்குதே, அவன் நெஞ்சுக்குள்ளேயே நினச்சிட்டிப்பான், சோ கடவுளே நிம்மதியாக தூங்க விட மாட்டேங்கிறாயா அப்படின்னு. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்க நினச்சா 6 மணிக்கு எங்கடா இன்னும் தூங்கிட்டு இருக்கு, எந்திரா மேலே, இன்னைக்கு படுத்து தூங்குறதாண்டா நாளைக்கும் எந்திரி மேலே முதல்ல. இந்த ஞாயிற்றுக்கிழமை கூட தூங்க விட மாட்டேன்னா இன்னொருத்தன் சொல்லுவான், எங்கள் அப்பா அப்படிலாம் இல்லைன்னு, கொடுத்து வச்சவன்டா நீ, எங்கள் அப்பனும் தான் இருக்கிறானே அப்படின்னு திட்டுவோமா மாட்டோமா? அதே மாதிரி தானுங்க சிவபெருமான் வந்து இப்போ குச்சி எடுத்து வச்சுக்கிட்டு, டேய் இங்கே வரணும், 6 மணிக்கு திருவாசம் படிக்க வந்துடணும், 7 மணிக்கு அங்கே போ, 8 மணிக்கு இங்கே போகணும், ஷெட்யூலில் போட்டுவிட்டு நம்ம எல்லாம் ஓட்ட விட்டாருன்னா என்ன ஆகும்? இந்த நாட்டில் பிறந்து சர்வாதிகாரி கையில் சிக்கிட்டோம் யாருன்னா அப்படின்ற மாதிரி ஆயிடுமா இல்லையா? அதான் சாமி என்ன பண்ணார், தூங்குறியா தூங்கு, ஏசி போட்டு விட்டுமா தூங்கு நல்லா, கோயிலுக்கு போகலான்னு நினச்சேன், வேண்டாம், சரி வேண்டாம் விட்டுரு. நீங்கள் ஏதாவது நினைக்கும் போது என்ன நாம் ஆடுறோம்னு நினைக்கிறோமோ அத்தனை ஆட்டத்துக்கு சரின்னு நிற்கிறானே. எந்த இடத்தையாவது குச்சி வச்சுட்டுடா இப்படி ஏதாவது பண்ணுனே அவனை தோலை உரிச்சு போடுவேன் நான் அப்படின்னு என்னைக்காவது சிவபெருமான் சொன்னாரா என்ன? இல்லவே இல்லைங்க. நாம் ஆடுகிற ஆட்டத்துக்கெல்லாம் பின்னாடி இருந்துட்டு ரசித்துக்கிட்டு நிற்கிறான். என்ன ஆட்டம் போடுற பார், ஆட்டம் ஆட்டம் பார்த்துக்கலாம், ஏன் வந்துதானே ஆகணும், அன்னைக்கு பேசிக்கிறேன் இரு அப்படின்னு சுவாமி நம்ம ஆடல் கண்டு மகிழ்ந்து நிற்கக்கூடிய கருணை கடலுங்க நம்ம பெருமான். இது புத்தகத்தில் சொல்றாரு, ஏதோ நான் ஏதோ கற்பனையை சொல்ல நினச்சிக்காதீங்க. அந்த பண்டாரி என்கிற சொல்லுல அவன் என்ன செய்யறான் அப்படிங்கிறத அடுத்து சொல்கிறாரு பாருங்க.